Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு கொஸ்டின் அப்படின்னு சொல்லலாம். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க கமெண்ட் செக்ஷன்ல வந்து அந்த வாயு பரிமாற்றம் சார், அந்த கியூட்டிக்கல் கொஸ்டின் சார், அதுக்கு ஒன்று மட்டும் தான் சரின்னு கொடுத்துருக்காங்க, ரெண்டாவது சரின்னு வாங்கி கொடுங்க சார், 9th புக்ல அப்படி இருக்கு சார், இப்படி இருக்கு சார்னு சொன்னீங்க. 10th book proof எடுத்துட்டு வந்து நம்ம ஸ்டூடெண்டே ஒருத்தர் காமிச்சாரு. சரி, நானும் கரெக்டா தான் இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் பிளஸ் அந்த ப்ரூஃப் வந்து அட்டாச் பண்ணிருக்கேன். சோ இது வந்து அப்டேட்டட் பிடிஎஃப், அதாவது காலையில ஒரு பிடிஎஃப் கொடுத்தேன்ல, அதுலயே லாஸ்ட் பேஜ்ல இதை இன்க்ளூட் பண்ணிருக்கேன். இந்த பிடிஎஃப் அந்த கமெண்ட்ல பின் பண்றேன், டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன். சோ அது வந்து என்ன பண்ணுங்கன்னு பாத்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? சோ முக்கியமா இந்த கொஸ்டின்ல வந்து என்ன நடந்திருக்கு, நிறைய பேர் வந்து 9th புக்ல அப்படிதானே கொடுத்துருக்காங்க, நீங்க ஏன் அதை தப்புன்னு சொல்றீங்க, ஒன்று மட்டும் தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறீங்கன்னா கேளுங்க, தாராளமா, தப்பே கிடையாது. ஏன்னா தாவரங்கள் வந்து நம்ம எப்படி மனிதர்களுக்கு வந்து சுவாசித்தல் ரொம்ப முக்கியமோ, ஏன்னா நம்ம வந்து கார்பன் டை ஆக்சைடு கண்டிப்பா சுவாசிக்க மாட்டோம், ஆனா தாவரங்கள் கிட்ட அது இருக்கு. கார்பன் டை ஆக்சைடு வந்து உள்ளிழுத்து ஆக்சிஜனை வெளியிடுறது, ஆக்சிஜனை உள்ளிழுத்து கார்பன் டை ஆக்சைடு வெளியிடுறது, ரெண்டுமே நடக்கும். அது எப்ப எப்ப நடக்கும்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். பகல் நேரத்துல அது என்ன பண்ணும், கார்பன் டை ஆக்சைடு உள்ளிழுக்கும், ஆக்சிஜனை வெளியே தரும், சரிங்களா? இரவு நேரத்துல ஆக்சிஜனை உள்ளிழுத்து கார்பன் டை ஆக்சைடு வெளியே தரும். அதனாலதான் போயிட்டு புளிய மரம் வேப்ப மரம் அடித்துல படுத்து சாவாதடா, படுத்து சாவாதடா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்? நீ போயிட்டு ஆலமரத்துக்கு அடியிலயோ இல்ல வேப்ப மரத்துக்கு அடியிலோ படிக்கும் போது நைட்டு வந்து மரங்கள் வந்து ஆக்சிஜனை வெளியிடக்கூடிய சமயம், அந்த நேரத்துல ஆக்சிஜனை நீ சுவாசிக்க ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும், டெத்துக்கான ஒரு வழி வகுக்கும் அது. அதனாலதான் வந்து அந்த மாதிரி நடக்கும். அப்போ அது தாவரத்தினுடைய வாயு பரிமாற்றம் அப்படின்ற வார்த்தையை நீ கொடுத்திருக்க கூடாது. நீ கொஸ்டின்ல கேட்டது தப்பு தானே. அப்ப நீ வந்து இந்த O2வை உள்ளெடுக்கும் கார்பன் டை ஆக்சைடை வெளியே தள்ளும்னா அந்த இடத்துல நீ கொடுத்திருக்க வேண்டிய வார்த்தை வாயு பரிமாற்றம்னு கொடுத்திருக்க கூடாதுங்க. நீங்க என்னன்னு கொடுக்கணும், ஒளிச்சேர்க்கைன்னு கொடுக்கணும். அப்ப வாயு பரிமாற்றம் என்பது தவறு, ஒளிச்சேர்க்கை என்பதுதான் கரெக்ட். அப்போ சுவாசித்தல், இந்த தாவரங்கள்ல வாயு பரிமாற்றம் நடக்கிறது ரெண்டு வகை. ஒண்ணு பகல் நேரத்துல நடக்கக்கூடிய வாயு பரிமாற்றம் வந்து ஒளி சேர்க்கை, இரவு நேரத்துல நடக்கக்கூடிய வாயு பரிமாற்றம் வந்து சுவாசித்தல் அப்படின்னு சொல்றாங்க. புரியுதுங்களா? அப்போ இது 9th புக்ல கொடுத்திருக்காங்களே சார், அந்த லைன் தான் கொஸ்டின் எடுக்கிறவங்க அந்த பாக்ஸை பார்த்து எடுத்துட்டாங்க. பட் நம்ம படிச்சிருக்கோம்ல, நமக்கு அதுக்கான டிஃபரன்ஸ் தெரியணும்ல. என்ன பண்றீங்க அப்படின்னா 9th புக்ல நீங்க கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஒரு ப்ரூஃப் வந்து டீடைல்டா இது நடக்குது. ஆனா அதுவே என்ன பண்ணிருப்பாங்க, அதே மாதிரி அந்த லெசனை முடிச்சிருப்பாங்க. அந்த லெசனை முடிக்கும் போது என்ன சொல்லிட்டு இருப்பாங்க, இதை பற்றி நம்ம மேல் வகுப்பில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளா முடிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, 10th புக்ல என்ன கொடுத்திருக்காங்கன்றது பாருங்க. இந்த இடத்துல அந்த ப்ரூஃப் நான் அட்டாச் பண்ணிருக்கேன். இந்த இடத்துல சுவாசத்தினுடைய வகைகள்னு சொல்லிட்டு தாவரங்கள் வளிமண்டலத்திலிருந்து ஆக்சிஜனை பெற்றுக்கொண்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுகின்றன. இந்த வாயு பரிமாற்றத்துக்கு வெளி சுவாசம் என்று பெயர். அதாவது உள் சுவாசம் வெளி சுவாசம் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து வெளி சுவாசம் அப்படின்னு சொல்லிட்டு வரையறுக்கிறாங்க. கொஞ்சம் டிம்மா தான் இருக்கு, பட் ஆனா ப்ரூஃப் இது இருக்கு. 10th புக்ல போய் பாருங்க, 10வது பாருங்க, அதுதான் இங்க கொடுத்திருக்கேன். கேள்வியில் கேட்கப்பட்ட கேள்வியில் வாக்கியம் ஒன்று மட்டும் சரி என நீங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் வாக்கியம் இரண்டில் கூறியுள்ளபடி இலைத்துளைகளின் மூலம் தான் வாயு பரிமாற்றம் நடைபெறும். வாயு பரிமாற்றம் என்பது இலைத்துளைகளின் மூலம் தான். அதாவது இலைகள் வாயு அந்த இலைத்துளைகளின் மூலமா தான் சுவாசிக்குது, அதுல தப்பு இல்லை. மேலும் தாவரங்கள் வளிமண்டலத்திலிருந்து ஆக்சிஜனை பெற்றுக்கொண்டு உள்ளெடுக்கவும் கார்பன் டை ஆக்சைடை வெளியேற்றுகின்றன. இது 10ஆம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கேன். சோ இதுதான் அதற்கான எக்ஸ்பிளனேஷன். புரியுதா? அந்த ஒளிச்சேர்க்கையின் போது நடக்குது அப்படின்றத நீ கொடுத்திருந்தாதான் அது கரெக்டா இருக்கும். நீ ஜென்ரலா கொடுத்திருக்கிறது வாயு பரிமாற்றம், அதை நான் எதன் எடுத்துக்கிறது? ஒளிச்சேர்க்கையின் போதா அல்லது சுவாசித்தலின் போதா தெரியாதுல்ல. அப்போ ஓட்டுவை உள்ளிழுக்குது, கார்பன் டை ஆக்சைடு வெளியிடுதுன்ற மாதிரி மீனிங்ல தான் ஆகுது. அதனால கேள்வியில அந்த ஒரு சின்ன பிழை இருப்பதனால இந்த கேள்விக்கு ஏற்கனவே நீங்க கொடுத்த வாக்கியம் ஒன்று மட்டும் சரின்னு கொடுத்துக்கோங்க. அடுத்தது வாக்கியம் 1 மற்றும் வாக்கியம் 2 இரண்டுமே சரி அப்படின்னு சொல்லக்கூடிய சி ஆப்ஷன். அப்ப ஏ அல்லது சி ஆப்ஷனை வந்து எனக்கு கிளைம் பண்ணுங்க. இந்த கூற்றை கருதி சி விடை குறிப்பை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அவ்வளவுதாங்க. புரியுதுங்களா? சோ இந்த ப்ரூஃப் அட்டாச் பண்ணிருக்கும். சோ நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தா அந்த கியூட்டிக்கல் கொஸ்டின்ஸ். சோ கியூட்டிகல் அது இல்லாம நிறைய பேர் அந்த கொஸ்டின் வேற வரீங்க. ரெண்டும் தவறுன்னு சொல்லுங்க சார். கியூட்டிகல்ல வந்து இருக்கு அப்படின்னு, கியூட்டிகல் வந்து நீராவி போக்கை தடுக்கிறதே அப்படின்னு சொன்னீங்கன்னா, மா தெளிவா படிமா, கியூட்டிக்கல்ல நீராவி போக்கு நடக்குது, கியூட்டிக்கல்ல தான் நீராவி போக்கே நடக்குது. அதில் உள்ள மெழுகு படலம் தான் அந்த நீராவி போக்கை தடுக்கிறது. வித்தியாசமான வார்த்தைகள்ல கவனம் இருக்கட்டும். சோ எதுக்கானாலும் பேசிடலாமா? சரியா? இந்த கியூட்டிக்கல் மேல ஃபார்ம் ஆகக்கூடிய வேக்சி லேயர் தான் lessens the water vapour of the cuticle அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்லயுமே தெளிவா கொடுத்திருக்காங்க. நான் ரெண்டுத்துலயுமே பார்த்துட்டு தான் பேசுறேன். அப்ப வேக்சி லேயர், அந்த மெழுகு படலம் என்பது ஃபார்ம் ஆகல அப்படின்னா கியூட்டிக்கல்ல தான் நீராவி போக்கு நடக்குது. அது உண்மை. அந்த கியூட்டிக்கல் மேல நடக்கக்கூடிய அந்த மெழுகு படத்துல தான் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா அந்த நீராவி போக்கை வந்து அது தடுக்குது. புரியுதா? அப்ப தடுக்குதுன்ற வார்த்தை மெழுகு படலத்துக்கு சேர்ந்ததே தவிர கியூட்டிக்கலுக்கு சேர்ந்ததல்ல. கியூட்டிக்கல்ல தான் நீராவி போக்கு நடக்குது. அப்ப வாக்கியம் ஒன்று சரிதான். சரிங்களா? சோ இதை வந்து அட்டாச் பண்ணிட்டு மார்க் வாங்கிக்கோங்க. இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம். முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.